இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல murungai keerai paruppu podi நிறைய சத்துக்கள் நிறைந்த ஆரோக்கியமான முருங்கைக்கீரையோட புரோட்டீன் சத்து உள்ள பருப்பெல்லாம் சேர்த்து சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடியை சுடு சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். murungai keerai paruppu podi பண்ணுறதுக்கு ஒரு கட்டு கீரையை உருவி நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் நிழல் காய்ச்சலாக காய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கடாயை சூடு பண்ணி கீரையை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். முதல்ல ஈரம் இருக்கிறனால ஒன்றோட ஒன்று நல்லாவே ஒட்டிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்க வதக்க ஈரம் விட்டு விட்டு மொறுமொறுப்பு தன்மை வந்துடும். இப்படி பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கீரையை நல்லா கழுவிட்டு மூணு நாளைக்கு நிழல் காய்ச்சலாக வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து கீரை சருகு மாதிரி ஆகிடும், காஞ்ச சருகு மாதிரி. அதை கூட நீங்கள் ஒரு வதக்கு வதக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கின கீரை வந்து நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். ஒரு கட்டு முருங்கைக்கீரைக்கு ஒரு அரை டம்ளருக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது கடாய் சூடானதும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் நம்ம இப்போ கீரையோடு சேர்த்து நல்லா ஆற விட்டுறலாம். அடுத்தது கடலை பருப்பை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா செவந்து வறுத்து வந்துருச்சு. இதையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். உளுந்து மட்டும் நம்ம இவ்வளோ சேர்த்தா போதும். ஒரு அரை கைப்பிடிக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்து சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். கருவேப்பிலையை உருவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் தாராளமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமாகவே நமக்கு மொறு மொறுன்னு வந்துடும். இதையும் நல்லா நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. காரத்துக்கு நான் வந்து அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்தை பொறுத்து வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம இதையும் வெறும் கடாயிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். பொடிக்கு தேவையான கல்லுப்பையும் நான் கடாயோட சூட்லேயே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். உப்பை வந்து வறுத்து எடுக்கும்போது நமக்கு வந்து பொடி சீக்கிரம் கெட்டு போகாது. இதையும் இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு நல்ல மொறுமொறுப்பு தன்மை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போதான் நம்ம வந்து அரைக்கும் போது பூண்டு எல்லாமே நல்லா பொடியாயிடும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லாவே நமக்கு மொறுமொறுன்னு வந்துருச்சு. இதையும் இப்போ தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். வறுத்து வச்ச பருப்பு, பூண்டு, முருங்கைக்கீரை எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தை பொடியாக வச்சுருந்தீங்கன்னா இப்போ சேர்த்து அரைக்க வேணாம். நல்லா பொடி பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து இன்னொரு தடவை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகமாக உள்ள முருங்கைக்கீரை பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சுட சுட சாதத்தில் சேர்த்துக்கோங்க. அது மேலே நெய்யை சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.